சொர்க்கத்துடைய கல்லுக்கே இந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குது, யாரும் அப்ஜெக்ஷன் பண்ண இல்ல. எதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விஷயம் வரப்போக்கல, how is it possible? ரசூலுல்லாஹ்க்கு எப்படி தெரியும்? சொர்க்கத்துடைய கல்லுக்கே அப்ஜெக்ஷன் இல்ல, சொர்க்கத்துடைய மாலிக் மேல அப்ஜெக்ஷனா? இது என்ன அநியாயம்? இந்த மஸ்ஜிது நபவி ஷரீஃப்ல 50,000 நன்மை கிடைக்குது யாருக்காக? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்காக தானே கிடைக்குது. இப்ப யாரை கொண்டு அல்லாஹ் சவாபை கொடுக்கிறானோ அவர்கள் மேலேயே நீங்க இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லி காட்டுறீங்க, போவானம் இந்த நியத்தோட போவானம் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் துனியா விட்டு மறைஞ்சு போன பிறகு என்ன இல்ம் எனக்கு அல்லாஹ் இப்ப கொடுத்திருக்கிறானோ அதே இல்ம் எனக்கிட்ட துனியா விட்டு மறைஞ்சு போறோம் அந்த இல்ம் இருக்கும். The knowledge will be same after my leaving this world the way it is during my worldly life.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
மதிப்புக்குரிய உலமாக்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா has blessed us with this day Jumu'ah. இந்த முபாரக்கான நாளில் நாங்கள் அல்லாஹுடைய பள்ளிவாசல்ல சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தபாரக வ தஆலா எங்களோட இந்த கெதரிங்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வசீலாவை கொண்டு கபூல் செய்வானாக, ஏற்றுக்கொள்வானாக. நம் அனைவருக்கும் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தை தருவானாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா states in the Holy Quran, வ இம் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்தி. அது மஃஹூம் எப்படி என்று கேட்டால், ஒவ்வொரு வஸ்துகளும் அல்லாஹ் படைச்ச ஒவ்வொரு வஸ்துகளும் அல்லாஹ்வுடைய தஸ்பீஹ் செஞ்சு கொண்டு இருக்குது. வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும். ஆனால் அல்லாஹ் சொல்றான், உங்களால அது விளங்க முடியாது. We are unable to listen to the tasbih. உதாரணமா இந்த வால், பிரிக்ஸ், மண், cement, whatever the creation is, they praise Allah Tabaraka wa Ta'ala. But we are unable to comprehend that. ஏன்? எங்ககிட்ட அந்த கெப்பாசிட்டி இல்லை. பட் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த கெப்பாசிட்டியை கொடுத்திருக்கிறார். யாருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அவர்களால் அதை விளங்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் ஸ்டேட்ஸ், மக்கா ஷரீஃப்ல நான் இருக்க போக்கல ஒரு ஸ்டோன் என் மேல சலவாத் ஓதி கொண்டு இருக்கும், அந்த ஸ்டோனை நான் இப்பயும் ரெக்கக்னைஸ் பண்றேன் என்று ஒரு ஹதீஸ் ஷரீஃப் மஃஹூம் ஒன்று வருது. I still recognize that stone which used to say salam upon me. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஸ்டோனுடைய சத்தத்தை கேட்டாங்க, ரெக்கக்னைஸும் பண்றாங்க, எந்த ஸ்டோன் எனக்கு சலாம் சொல்லிச்சு.
ஆனா அல்லாஹ்வுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விஷயம் is beyond our imagination, beyond our comprehension. நாங்க எதுக்குமே எதை கொண்டுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஏதோ ஈக்குவல் பண்ண முடியாது, எங்களால சமமா எடுக்கவே முடியாது. This is just for the sake of understanding. Allah's Rasul ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் also states, ஹதீஸ் ஷரீஃப் திறந்து பாருங்க, புகாரியா இருக்கலாம், முஸ்லிமா இருக்கலாம், பல ஹதீஸ் கிதாப்களை எடுத்து பாருங்க. இந்த ட்ரீஸ் இருக்கு தானே, மரம், அது கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலாத்தை சொல்லும். எந்த அளவுக்கு என்று கேட்டா, ஒருவர் வந்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு முஅஜிஸாவை கேட்டார். என்ன முஅஜிஸா? அதோ அந்த ரிவருக்கு அந்த பக்கம் ஒரு ட்ரீ ஒன்று இருக்கி, அந்த ட்ரீ உங்கள்கிட்ட வந்தா நான் ஏற்றுக்கொள்வேன், நீங்க அல்லாஹ்வுடைய ரசூல் என்று. அப்படி ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டாங்க. நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் did not say, அந்த ட்ரீயை பார்த்துட்டு இங்க வாங்க நான் கூப்பிடுறேன். அந்த ரிவாயத்துல வருது, அந்த மனிதருக்கே சொன்னாங்க, நீங்க போயிட்டு சொல்லுங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க என்று. So that person went and mentioned this to the tree. அந்த ட்ரீக்கு ரூட்ஸ் இல்ல தானே, கால் இல்ல தானே. ஆனா அல்லாஹ் கொடுத்த சக்தி எப்படி என்று கேட்டா, without roots it came out of the earth. அந்த பொசிஷன் இருந்து வெளியாவிட்டு கால் பாதை இல்லாம ஓடி ஓடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்தது. வந்துட்டு ஷஹாதத் இல்லாட்டி கலிமா ஸலவாத்தை சொல்றது. அந்த சம்பவத்தை தான் சையதுனா இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புர்தா ஷரீஃப்ல சொல்லி காட்டுறாங்க. ஜாஅத் லிதஅவதிஹில் அஷ்ஜாரு சாஜிதத்தன் தம்ஷி இலைஹி அலா சாகிம் பிலா கதமி. கால் பாதை இல்லாத மரங்கள் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உத்தரவை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்துட்டு அதபா ஸலாத்தை சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். So what I'm trying to mention here is, though every creation of Allah is mentioning the tasbih of Allah, we are unable to comprehend. ஆனா அந்த ஸ்டோன் மட்டும் இல்ல, ட்ரீஸ் மட்டும் இல்ல, மத்த வஸ்து மட்டும் இல்ல, அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய படைப்பு எந்த அளவுக்கு இருக்கின்றது, we never know, only Allah knows. ஆனா அல்லாஹ் உடைய படைப்புல எத்தனை படைப்பு இருக்கு, எப்ப மட்டும் படைப்பு இருக்கும், எத்தனை படைப்பு வந்து அழிஞ்சு போயிடுச்சு, எப்ப ஃபியூச்சர்ல வரப்போகுது, அது அத்தனையும் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். என்ன தலீல்? Very simple. அத்தனை படைப்பு which has been created is also creation, and what are going to be created அதுவும் ஒரு creation. அத்தனை கிரியேஷனும் ஆலமீன்ல உள்ளது. Other than Allah, அல்லாஹ்வை தவிர அத்தனை வஸ்துகளும் ஆலமீன், because Allah is the creator for the ஆலமீன். So everything in the universe, including universe, is the creation of Allah.
And Allah says, "Wama arsalnaka illa rahmatan lil alamin." ஹபீபே, என்னுடைய அத்தனை கிரியேஷனுக்கும் நான் உங்களுக்கு ரஹ்மத்தா அனுப்பியிருக்கிறேன். So when our Nabi sallallahu alaihi wasallam is rahmat for the entire creation, அப்ப எத்தனை கிரியேஷன் இருந்ததோ, எத்தனை இருக்குதோ, எத்தனை வரப்போகுதோ, அது அத்தனைக்கும் ரஹ்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அத்தனை பத்தியும் இல்ம் அல்லாஹ் தஆலா ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு கொடுத்திருக்கிறான். சரி, இப்ப இந்த வஸ்துகள்ல சில வஸ்துக்கும் ஸ்பெஷாலிட்டி வைக்கிறது, சிலதுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு ஸ்பெஷாலிட்டியை கொடுத்திருக்கிறான். எந்த மாதிரி என்று கேட்டா, நாங்க பார்க்கிறோம் காபத்துல்லால, காபா ஷரீஃப்ல ஒரு ஸ்டோன் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு தானே, அதோட பேர் என்ன? ஹஜருல் அஸ்வத். ஹஜருல் அஸ்வத், பிளாக் ஸ்டோன். ஆனா இன் ரியாலிட்டி ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் அது பிளாக்கா இருக்க இல்லை. ஹதீஸ் ஷரீஃபை எடுத்து பார்த்துட்டா, புகாரியா இருக்கலாம், முஸ்லிமா இருக்கலாம், பல கிதாப்களா இருக்கலாம். அல்லாஹ்வுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹதீஸ் சம்மரி எப்படி என்று கேட்டா, இது ஸ்வர்க்கத்துடைய ஒரு ஸ்டோன். ஆனா அல்லாஹ் இதை இறக்க போக்கல பியோர் ஒயிட்டா இருந்துச்சு, மில்கை விட அதிகமா ஒயிட்டா இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு கருத்து ஒன்று இருக்கு. இப்ப எப்படி பிளாக் ஆவிச்சு? மக்களுடைய பாவத்தை இழுத்து இழுத்து தான் இது பிளாக் ஆகிருக்கு. இப்ப இந்த கல்லுக்கு, இந்த ஸ்டோனுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த சக்தி எப்படி என்று கேட்டா, sins of the people are being absorbed by the stone. Speciality இருக்கு தானே, அல்லாஹ் கொடுத்த ஒரு ஸ்பெஷாலிட்டி தானே, that this stone has the capability to absorb the sins of the people. Now this I don't say at my own, in light of the hadith of Nabi Kareem sallallahu alaihi wasallam. இதே ஹதீஸ்ல இந்த ஸ்டோனை பத்தி இன்னொரு சிறப்பும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன? ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை மறுமை நாள்ல இந்த ஹஜருல் அஸ்வத் மைதானுல் மஹ்ஷர்ல வரும். In a manner that அதுக்கு ரெண்டு கண்ணும் இருக்கும், ஒரு நாவும் இருக்கும். இப்பைக்கு நாவு விளங்குதா எங்களுக்கு ஹஜருல் அஸ்வத்ல? இல்ல. நாங்க மோத்தா எங்களுக்கு அதோட கண்ணு விளங்குதா? இல்ல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, இந்த அமைப்புல வரும், நாங்க நம்பத்தானே வேணும். நாங்க நம்பாட்டி ஹதீஸ நம்புற இல்ல தானே. So we can't go against the hadith of Nabi Kareem sallallahu alaihi wasallam. சரி, இப்பைக்கு எங்கட பார்வையில கண்ணும் இல்ல, நாவும் இல்ல. ஆனா அல்லாஹ்வுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள்ல இந்த ஸ்டேட்ல இது கொண்டாடப்படும் என்று. இப்ப அல்லாஹ்வுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ் அடிப்படையில் யார் யார் இஹ்லாஸோட, சின்சியரிட்டியோட இந்த கல்லை மோந்தாங்களோ, those who kissed it sincerely, இந்த கல் மோந்தவர்களுக்கு மறுமை நாள்ல ஷஃபாஅத் செய்யும்.
அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியமும் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜியாரத்துடைய பாக்கியமும் தருவானாக. ஆமீன். இப்ப மக்கா ஷரீஃப் போற சம்பவம் ஒன்று கிடைச்சா நியத் என்ன இருக்க வேணும்? அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய கட்டளை ஹஜ் செய்யறதோ உம்ரா செய்யறதோ. நாங்க நினைச்ச மாதிரி ஹஜ் செய்ய இயலாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த முறையா செய்யத்துக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அந்த முறையில செஞ்சா தான் ஹஜ். எங்கட இஷ்டப்படி செஞ்சா ஹஜ் இல்ல. நாங்க நினைச்சா சரி மக்கா ஷரீஃப் போயாச்சு, இப்போ ஒன்னாவது சஃபா மர்வா இடையில நாங்க ஓடிக்கொள்வோம், அதுக்கு பிறகு தவாஃப் செய்வோம், அதுக்கு முதல் நாங்க எஹ்ராத்தை கழட்டி போடுவோம். அப்படி செஞ்சா ஹஜ் இல்ல, உம்ரா இல்ல. எந்த முறையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களோ அல்லது செய்ய சொன்னாங்களோ அந்த முறையில செஞ்சா தான் உம்ரா உம்ராவா இருக்கும், ஹஜ் ஹஜ்ஜா இருக்கும். So though the command is from Allah, but it will be accepted only if you follow the path of Rasulullah sallallahu alaihi wasallam. எங்கட இஷ்டப்படி அங்க ஒண்ணுமே செய்யல. அப்ப நாங்க எந்த இன்டென்ஷனோட போவோம்? அல்லாஹ்வுடைய பொருத்தம், to get the pleasure of Allah and the pleasure of Rasul Kareem sallallahu alaihi wasallam. அதே நேரத்துல நாங்க அந்த ஹஜருல் அஸ்வதை கண்டா காபா ஷரீஃப்ல தவாஃப் ஆரம்பிக்கிறதுக்கு போதே கிஸ் பண்றோம். ஏதோ கிட்டத்துல இருந்தோ தூரத்துல இருந்தோ ஏதோ ஒரு முறையில கிரௌடா இருந்தா தூரத்துல இருந்தும் கிஸ் பண்றோம். இப்ப இந்த கிஸ்ஸிங் கூட இன்க்ளூடட் if it's sincerely. இஹ்லாஸோட நாங்க கிஸ் பண்ணினா மறுமை நாள்ல இன்ஷா அல்லாஹ் இது எங்களுக்காக ஷஃபாத் செய்யும். இப்ப நான் ஒரு கேள்வி என்று கேட்கிறேன். ஏன் என்று கேட்டா, இந்த கிரியேஷன்ல சில படைப்புக்கு அல்லாஹ் தாலா ஸ்பெஷாலிட்டியை கொடுத்திருக்கிறான். இந்த கல்லுக்கு என்ன கொடுத்த ஸ்பெஷாலிட்டி? ஓவர் 1400 இயர்ஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை சொல்லிட்டு 1400 வருஷத்துக்கு மேலாவிட்டு தானே. இன்றைக்கு ஹஜ்ஜுடைய மாசம் வந்தா 30 லட்சம் 40 லட்சம் பேர் ஹஜ்ஜுக்கு போறாங்க. நோம்புடைய மாசத்துல கூட 30-40 லட்சம் ஹஜ்ஜுக்கு போறாங்க, உம்ராக்கு போறாங்க. யூசுவல் டேஸ்ல லேக்ஸ் கணக்கா 1 மில்லியனோ 2 மில்லியனோ எப்படியோ லட்சக்கணக்கா மக்கள் உம்ரா செய்றாங்க. அதுல கோடிக்கணக்கான மக்கள் அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் அந்த மோந்திருப்பாங்க தானே. Understood? Everyone is trying to kiss Hajarul Aswad. இப்போ 1 லட்சம் இல்ல, 10 லட்சம் இல்ல, 1 கோடி இல்ல, in billions people have already kissed that stone. மறுமை நாள் வரைக்கும் எத்தனை கோடிக்கணக்கான மக்கள் கிஸ் பண்ண போறாங்க? இப்ப ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் சின்சியரா இஹ்லாஸா யார் அதை மோந்தாங்களோ அந்த கல்லு ஷஃபாத் செய்யும். ஆனா இந்த கல்லை மோக்குறவங்க முஸ்லிமான ஆட்கள் இருக்கிறாங்க அதிகமா. இதயத்துல நிஃபாக் உள்ளவங்க, ஹிப்போக்ரசி உள்ளவங்க, முனாஃபிக் தன்மை உள்ளவங்க கூட கிஸ் பண்றாங்க.
குஃபார் கூட கிஸ் பண்ணினாங்க. இன்றைக்கும் சில குஃபார்கள் அல்லாஹ் ஹிதாயத் கொடுக்கிறது வேற விஷயம். ஆனா ஈமான் இல்லாம மௌத்தா போனா ஹஜருல் அஸ்வதை கிஸ் பண்ணிட்டா பலன் கிடைக்க போகுதா? இல்லையே. ஈமான் இல்லாட்டி ஒரு பலனும் இல்லையே. இப்ப கோடிக்கணக்கான மக்கள்ல எத்தனையோ லட்சம் பேர் நிஃபாக்கோடை மோந்திருப்பாங்க. எத்தனை பேர் சும்மா ஒரு ட்ரெடிஷனுக்காக மோந்திருப்பாங்க வித்தவுட் எனி இன்டென்ஷன். எத்தனை பேர் குஃபரை கொண்டு மோந்திருப்பாங்க. அல்லாஹ் காப்பாத்த எத்தனை பேர் ஈமானோட மோந்துட்டு கடைசியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்தஸ்துக்கு மாற்றமா பேச போய் ஈமானோட கையை விட்டுடுவாங்க. They would have washed their iman by insulting the Holy Prophet sallallahu alaihi wasallam. அப்படி ஆட்களுக்கு இந்த கல்லு ஷஃபாத் செய்யாது தானே? என் ஷஃபாத் முஸ்லிம்களுக்கு தானே. ஸ்வர்க்கம் is for the believers. But the Hajar al-Aswad has been kissed by the believers as well as non-believers as well as hypocrites. இப்ப என்ன விளங்குது? இந்த கல்லுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன என்று கேட்டா, அல்லாஹ் தாலா இந்த ஸ்டோனுக்கு ஒரு நாலேஜை கொடுத்திருக்கிறான். என்ன நாலேஜ்? யார் ஈமானுடைய ஹாலத்துல என்னைய கிஸ் பண்ணினது, யார் குஃபருடைய ஹாலத்துல என்னைய கிஸ் பண்ணினது, யார் நிஃபாக்குடைய ஹாலத்துல என்னைய கிஸ் பண்ணினது, ஷஃபாத் செய்ய முஸ்லிம்களுக்கு தானே. ஒரு ஹஜருல் அஸ்வத் ஸ்வர்க்கத்துடைய ஸ்டோன்கே இந்த அளவுக்கு நாலேஜ், நான் சொல்லல, ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் கோடிக்கணக்கான மக்கள் உடைய ஷஃபாத் செய்யற பாக்கியம் அல்லாஹ் கொடுத்தது தானே. எப்பயாவது கேட்டு இருக்கிறீங்களா? என்னப்பா பேசுறீங்க நீங்க? இமாம் புகாரி தவறு செஞ்சிட்டாங்க, இமாம் முஸ்லிம் தவறு செஞ்சிட்டாங்க. ஒரு கல்லால விளங்க முடியுமா யார் ஈமானோட மௌத்தா போனது என்று? ஒரு கல்லால விளங்க முடியுமா இவர் எந்த நேரம் இஹ்லாஸோட மோந்தார், மனசுல என்ன இருக்குன்னு கல்லுக்கு எப்படி அப்ப தெரியும்? Therefore, this is beyond our understanding. நாங்க இதை நம்புறது இல்ல. இமாம் புகாரியால தவறு நடந்துட்டு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல. இன்னும் கூட குர்ஆன் ஷரீஃப்க்கு பிறகு most accepted book, most authentic book is Sahihul Bukhari என்று தான் சொல்றாங்க. ஆனா இந்த கல்லை பத்தி ஒரு அப்ஜெக்ஷனும் இல்ல. இந்த கல் எங்கால வந்தது? Again in light of the hadith, ஸ்வர்க்கத்துடைய ஒரு ஸ்டோன் உண்டு. ஸ்வர்க்கம் யாரோட ப்ராப்பர்ட்டி? அல்லாஹ் தான் படைச்சான். It's a creation of Allah. ஆனா யாருக்காக அல்லாஹ் படைச்சது? எங்களுக்காக தான். For the Muslims to be in Jannah. உதாரணமா ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் ஒரு தடவை சுப்ஹான் அல்லாஹ் என்று சொன்னா சொர்க்கத்துல ஒரு மரம் நாட்டப்படுது தானே. வேணுமா? சுப்ஹான் அல்லாஹ். இன்னொரு மரம் வேணுமா? சுப்ஹான் அல்லாஹ். இன்னொரு தடவை சொல்லுங்க சுப்ஹான் அல்லாஹ். இப்ப மூணு மரம் ஆவிட்டு. அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா நம்ம இன்னொரு மரம் வந்துட்டு எங்களுக்காக. So that place where the trees are been kept for us, அந்த இடம் எங்கட சொந்தம் தானே. இப்ப எங்களுக்காக ஒரு ட்ரீ ஒன்று இருந்தா அந்த இடம் எங்களுக்கு சொந்தம் தானே. இப்ப ஈமானோட மௌத்தா போறவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஸ்வர்க்கத்துடைய ஒரு பார்ட்டுக்கு மாலிக் உடைய ஹைசியத், ஓனர்ஷிப் உடைய ஹைசியத்தை கொடுத்திருக்கிறான்.
இதை குர்ஆன் ஷரீஃப் மூலமா விளங்கிக் கொள்ளலாம். இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. அல்லாஹ் தஆலா சொல்றான், ஆயத்துடைய மஃஹூம், அல்லாஹ் தஆலா ஈமான் உள்ளவர்களோட லைஃபையும் வெல்த்தையும் எடுத்துட்டு அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டான். இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. இப்ப அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துட்டு ட்ரேடிங் மாதிரி உண்டு, மூமின்களுடைய லைஃபையும் மூமினுடைய வெல்த்தையும் எடுத்துட்டு அதுக்கு பங்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டான். அப்ப அல்லாஹ் கொடுத்துட்டான், இது அர்த்தம் பொசிஷனை கொடுத்துட்டான். ஒரு பிலீவர் சொர்க்கத்துடைய ஒரு ப்ராப்பர்ட்டியோட ஓனர் தானே. ஒரு பொதுவான பிலீவரே சொர்க்கத்துடைய ஒரு இடத்துக்கு ஓனரா இருக்கலாமா இருந்தா சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாலிகுல் ஜன்னா என்று சொல்ல போய் எதுக்கு ஷிர்கு என்று பித்அத் என்று கத்துறாங்க ஆட்கள்? இது குர்ஆனுக்கு மாற்றம் இல்லையா? ஹதீஸ்க்கு மாற்றம் இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் is the owner of the Jannah. தலீல் ஹதீஸ். ஒரு ஹதீஸா? பல ஹதீஸ் இருக்கு. அஷரத்துல் முபஷ்ஷரா, 10 சஹாபாக்கள் யாருக்கு சொர்க்கத்துடைய கிளாட் டைடிங்ஸ் துனியாலே கொடுக்கப்பட்டுச்சு? யார் கொடுத்தாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே கொடுத்தாங்க. இதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலையா, யாரு இந்த வெள்ளை மூமின்களுக்காக எடுத்துட்டு வக்ஃப் செய்றானோ அவர்களுக்கு நான் சொர்க்கத்தை கொடுப்பேன் என்று? நான் கொடுப்பேன் என்று சொல்றதுக்கு அதிகாரம் யார்கிட்ட இருக்கும்? ஓனர் கிட்ட தானே இருக்கும். சஹீஹ் முஸ்லிம்ல வார ரிவாயத், சையதுனா ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹித்மத்ல இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சல், கேளுங்க, முத்லக், அன்ரெஸ்ட்ரிக்டட், இது கேளுங்க, இவ்வளவு தான் கேட்கலாம், இதுக்கு மேல கேட்க வேணாம் அப்படி இல்ல. சல். இன்னொரு ரிவாயத்ல சல் மா ஷிஅ்த, வேண்டி ஒன்று கேளுங்க. Ask whatever you wish. சல் மா ஷிஅ்த. சையதுனா ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விளங்கிட்டாங்க, எனக்கு சாதாரண மனுஷன் சொல்லல கேளுங்க என்று. சொல்றவர் அல்லாஹ்வுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நாங்க கேட்க போக்கல பெரியோர் விஷயத்தை தான் கேட்க வேணும். இப்ப என்ன கேட்டாங்க? யா ரசூலல்லாஹ், அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னah. யா ரசூலல்லாஹ், உங்கள்கிட்ட நான் சொர்க்கத்துல உங்களோட இருக்கிற பாக்கியத்தை கேட்கிறேன் என்று. உங்களோட companionship I am asking for myself in Jannah. சொர்க்கம் மட்டும் இல்ல, நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ உங்களோட இருக்கிற பாக்கியம் யா ரசூலல்லாஹ் நான் கேட்கிறேன் என்று. ஹதீஸை திறந்து பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, என்னால எப்படி அப்பா கொடுக்க முடியும்? நான் சொர்க்கத்தோட ஓனரா? இல்லையே. எனக்கு எப்படி தெரியும் நீங்க ஈமானோட மௌத்தா போவீங்களா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவ கைர தாலிக், வேற ஏதாவது தேவையா?
அது கொடுத்தாச்சு. You want anything else? அவ கைர தாலிக், வேற ஏதாவது தேவையா? அல்லாஹு அக்பர். அது அர்த்தம், I own Jannah and I have been given this authority that I can distribute Jannah to whomever I wish by the will of Allah Tabaraka wa Ta'ala. கொடுத்துட்டாங்க. இமாம் புகாரி இப்ப ஷிர்க் செஞ்சாங்களா இந்த ஹதீஸை எழுவிட்டு? இல்ல. So what are we trying to mention here is, சொர்க்கத்துடைய கல்லுக்கே இந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குது, யாரும் அப்ஜெக்ஷன் பண்ண இல்ல. எதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விஷயம் வரப்போகல, how is it possible? ரசூலுல்லாஹ்க்கு எப்படி தெரியும்? சொர்க்கத்துடைய கல்லுக்கே அப்ஜெக்ஷன் இல்ல, சொர்க்கத்துடைய மாலிக் மேல அப்ஜெக்ஷனா? இது என்ன அநியாயம்? ஏன் சொல்றேன் என்று கேட்டா, மதீனா ஷரீஃப் போற பீரியட் வந்துட்டு, ஹஜ் போற பீரியட் வந்துட்டு, அல்லாஹ் நம் அனைவருக்கும் அடிக்கடி மதீனா ஷரீஃபுடைய ஜியாரத்தை தருவானாக. ஆனா மதீனா ஷரீஃப் போக்கல சில ஹஜ்ஜுடைய கிதாப் இருக்கு, அங்கால பிரிண்ட் அடிச்சது. சுன்னத்துல் ஜமாத் ஆட்கள் இல்ல, மத்த கூட்டம் மூலமா பிரிண்ட் அடிச்ச கிதாப். அதுல ஹஜ்ஜுடைய முறை சொல்லப்பட்டிருக்கு, எப்படி உம்ரா செய்யறது, ஹஜ்ஜுடைய ஐயாம்ல எந்த முறையில நாங்க அரஃபாத்ல இருக்க வேணும், மினால எப்படி இருக்க வேணும், முஸ்தலிஃபா போப்புகளை என்ன செய்ய வேணும், குர்பான் எப்படி செய்ய வேணும், அதெல்லாம் போட்டிருக்கு. அப்புறம் மதீனா ஷரீஃப் போற விஷயமும் போட்டிருக்கு. அந்த கிதாப்ல ஒரு முனாஃபிக் தன்மை ஒன்றை எடுத்து காட்டப்பட்டிருக்கு. அது என்ன? சில ஹதீஸ்ல வருது, மன் ஜாரனி முத்தஅம்மிதன் கான ஃபீ ஜவாரி யௌமல் கியாமா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் எனக்கிட்ட என்னுடைய ஜியாரத்துடைய நோக்கத்துல வாராரோ அவர்கள் மறுமை நாள்ல என்னுடைய பக்கத்துல இருப்பாங்க. The one who comes with the intention of visiting me, யா ரசூலல்லாஹ், உங்களுக்காக நான் வாரேன். இன்னொரு ரிவாயத் இருக்கு, மன் ஜாஅனி ஜாயிரன் லா தஅமலுஹு ஹாஜத்துன் இல்லா ஜியாரத்தி அவ் கமா கால் கான ஹக்கன் அலைய அன் அகூன லஹு ஷஃபீஅன் யௌமல் கியாமா. யார் என்னோட ஏண்ட ஜியாரத்துக்கு என்று வாராரோ அதை தவிர, என்னுடைய ஜியாரத்தை தவிர வேறொரு நோக்கம் இல்லை. Only with the sole intention, Ya Rasulullah, I am coming for your sake. இந்த நீயத்தோட யார் வாராங்களோ நான் மறுமை நாள்ல அவருக்காக ஷஃபாஅத் செய்வேன். இப்ப ரெண்டு கிளாட் டைடிங்ஸ், ஒன்று ஷஃபாத்துடைய கிளாட் டைடிங், மத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல இருக்கிற பாக்கியம், லேசான விஷயமா? இந்த ரெண்டு, அதே போல இன்னும் ரெண்டு மூணு ஹதீஸை எழுவிட்டு கீழே ஒரு ஃபுட் நோட் போட்டிருக்கு, இந்த ஹதீஸ்க்கு அமல் செய்ய வானம், இது ஃபேப்ரிகேட்டட் ஹதீஸ், இது மௌலுவான ஹதீஸ். சொன்னது யாரு? இப்னு தைமியா சொன்னார். இப்னு தைமியா 700 வருஷத்துக்கு முத வந்தவர். 1400 வருஷத்துக்கு முத வந்த ஹதீஸை 700 வருஷத்துக்கு பிறகு லைஃப் என்று சொல்லத்துக்கோ மௌது என்று சொல்லத்துக்கு இவருக்கு என்ன தகுதி? அந்த 700 வருஷத்துல உள்ள நல்லடியார்கள், ராவிகள் அவங்க எல்லாம் தவறு என்று சொல்லத்துக்கு, பொய் என்று சொல்லத்துக்கு 700 வருஷம் பிறகு பிறந்தவருக்கு என்ன தகுதி?
ஆனா இப்னு தைமியாவுடைய காலத்திலே நம்முடைய பெரியோர் இமாம், ஷாஃபி மத்ஹப் உள்ள பெரியோர் இமாம், இமாம் தக்கியுத்தீன் சுபுகி ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கிதாப் ஒன்று எழுதினாங்க இதுக்கு மறுப்பா. கிதாபுடைய பேர் ஷிஃபா உஸ் சிகாம் ஃபி ஜியாரத்தி ஹைரில் அனாம். எவ்வளவு அழகான பேர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜியாரத்துக்கு கிடைக்கிற பாக்கியம் இருக்கித்தானே, இது பாவத்துக்கு ஒரு மன்னிப்பு, நோய்களுக்கு ஷிஃபா. ஷிஃபா உஸ் சிகாம் ஃபி ஜியாரத்தி ஹைரில் அனாம். அந்த கிதாப்ல இந்த அத்தனை ஹதீஸும் மௌது இல்ல, ஃபேப்ரிகேட்டட் இல்ல, இது சஹீஹான ஹசனான ஹதீஸ் என்று இமாம் சுபுகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 700 வருஷத்துக்கு முதலே ப்ரூவ் பண்ணி முடிஞ்சு. ஆனா இவங்கட இதயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஒரு கொஞ்சம் அனிமோசிட்டி இருக்கு தானே. இப்ப என்ன சொல்றாங்க? இந்த ஹதீஸ் வந்திருக்கு, அமல் செய்யவானம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போற நோக்கத்தோட போகவானம், மதீனா ஷரீஃப்ல தொழுற நன்மைக்காக நீங்க போங்க, பள்ளிவாசலுடைய ஜியாரத்துக்காக போங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்காக போகவானம் என்று ஃபுட் நோட் ஒன்றே போட்டிருக்கு. இப்ப நாங்க கேட்கிறோம், இந்த மஸ்ஜிது நபவி ஷரீஃப்ல 50,000 நன்மை கிடைக்குது யாருக்காக? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்காக தானே கிடைக்குது. இப்ப யாரை கொண்டு அல்லாஹ் சவாபை கொடுக்கிறானோ அவர்கள் மேலேயே நீங்க இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லி காட்டுறீங்க, போவானம் இந்த நியத்தோட போவானம் என்று. இவங்களோட தலீல் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு எப்படி தெரியும் யார் எந்த நோக்கத்தோட வந்தாரு? இப்படி சொல்லத்துக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இல்ல, லட்சக்கணக்கான மக்கள் வாராங்க. சிலவங்க பிசினஸ்க்காக போவாங்க மதீனா ஷரீஃப், சிலவங்க குரூப்பை அமையத்துக்காக போவாங்க, குரூப்பை செட் பண்ணதுக்காக போவாங்க, சிலவங்க குரூப்பை கவனிக்கிறதுக்காக போவாங்க, சிலவங்க பார்க்கறதுக்கு போவாங்க, யாரு இங்க யா ரசூலல்லாஹ் சொல்றான் அவருக்கு முஷ்ரிக் முஷ்ரிக் என்று கத்தத்துக்கு போவாங்க சிலவங்க. சிலவங்க நல்ல எண்ணத்தோட யா ரசூலல்லாஹ் நான் உங்களுக்காக வந்திருக்கிறேன். இப்ப பல நீயத்தோட பல பேர் வருவாங்க தானே. இப்ப யாருடைய இஹ்லாஸ் இருக்கோ, யா ரசூலல்லாஹ் உங்களுக்காக நான் வந்திருக்கேன், அவருக்கு தானே இந்த நன்மாராயம், glad tidings, he will be besides me on the day of Jannah. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு எப்படி தெரியும்? இது முடியாதே. அதுக்காக இந்த ஹதீஸை மௌது என்று சொல்லிட்டாங்க. இப்ப இவ்வளோ இந்த 20 நிமிஷம் பயானுடைய சமரி என்ன என்று கேட்டா, சுவர்க்கத்துடைய கல்லை பத்தி ஹதீஸ் வரப்பக்கல ஒரு அப்ஜெக்ஷனே இல்ல, இது முடியாது என்ற ஒரு தாட்டும் இல்ல, how is it possible என்ற ஒரு தாட்டும் இல்ல. ஆனா சொர்க்கத்துடைய மாலிகான நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயம் வரப்போக்கள் it is not possible. இது அர்த்தம், what you think about yourself, you think the same about the Prophet ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களால ஒரு விஷயம் முடியாட்டி இது அர்த்தம் நபிமார்களாலும் முடியாதா? எங்கட கெப்பாசிட்டி இவ்வளவு தான் இருந்தா நபிமார்களோட கெப்பாசிட்டி அவ்வளவு தானா? அப்படி நினைக்க கூடாது. இது வழிகேடு பக்கம் கூட்டி போற நினைப்பு. அதுக்காக it is clear, alhamdulillah, in light of the hadith of Nabi Kareem ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துனியா விட்டு மறைஞ்சாங்க, மௌத்தை டேஸ்ட் பண்ணினாங்க. ஆனா அவர்களே சொல்றாங்க, கன்சுல் உம்மால மத்த கிதாப்ல இந்த ஹதீஸ் இருக்கு, இல்மி பஅத வஃபாத்தி க இல்மி ஃபி ஹயாத்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் துனியா விட்டு மறைஞ்சு போன பிறகு என்ன இல்ம் எனக்கு அல்லாஹ் இப்ப கொடுத்திருக்கிறானோ அதே இல்ம் எனக்கிட்ட துனியா விட்டு மறைஞ்சு போறோம் அந்த இல்ம் இருக்கும்.
The knowledge will be same after my leaving this world the way it is during my worldly life. இப்ப worldly lifeல எந்த அளவுக்கு அல்லாஹ் நாலேஜ் கொடுத்திருந்தான்? தஃப்சீர் எடுத்து பாருங்க. அல்லமஹுல் பயான் சூரத்துர் ரஹ்மான் ஆயத் நம்பர் 4 தஃப்சீர் எடுத்து பாருங்க. முஃபஸ்ஸிரூன் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இல்ம் எப்படி என்று கேட்டா, மா கான வமா சயகூனு இலா யௌமில் கியாமா, நடந்தது அத்தனையும் அல்லாஹ் ஹபீப்க்கு சொல்லி கொடுத்தான். கியாம நாள் வரைக்கும் நடக்க போற அத்தனையும் ஹபீப்க்கு சொல்லி கொடுத்தான். வதமாஇருல் குலூப், மக்களுடைய இதயத்துல என்ன இருக்கி அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனையும் தெரியும். இந்த யார் எந்த எண்ணத்தோட வாரார் என்று தெரியும் தானே. அதுக்காக ஒரு அட்வைஸ், அல்லாஹ் தாலா மதீனா ஷரீஃப் போற பாக்கியத்தை கொடுத்தா, யா ரசூலல்லாஹ் உங்களுக்காக நான் வாரேன், இந்த நீயத்தோட போங்க, இன்ஷா அல்லாஹ் ஷஃபாத்தும் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல ஸ்வர்க்கத்துல இருக்கிற பாக்கியமும் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் கொடுப்பான். அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய பாவத்தை இந்த ஜும்மாவுடைய பொருட்டால் மன்னிப்பானாக. அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் ஈமானோட வாழ்க்கை, ஈமானோட மௌத்தா போற பாக்கியம், மௌத்து நேரம் குத்துபநாயகத்தை பார்க்கிற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.